ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் பக்தியே பெரிய லக்ஷ்மி. இதைத்தா அதைத்தா என்று நாம் பிரார்த்திக்க வேண்டியதே இல்லைதான். நம் யோகிதைக்கு என்ன தர வேண்டும் என்று அம்பாளுக்கே தெரியும். இருந்தாலும் நடைமுறையில் இப்படி விவேகத்தோடு இருக்க முடிய மாட்டேன் என்கிறது. இது வேண்டும் அது வேண்டும் என்பதற்காகத்தான் பிரார்த்தனை செய்கிறோம். யோசித்து பார்த்தால் இதை அடியோடு தப்பு என்று சொல்ல முடியவில்லை. கீதையில் பகவான் பக்தர்களை 4 தினுசாக பிரித்துச் சொல்கிறார். அதிலே மோட்சத்தை விரும்பி உபாசிக்கிற சாதகன், அந்த மோட்ச லட்சியத்தையே பிடித்துவிட்ட ஞானி ஆகிய இரு சாரரை சொன்னதோடு பகவான் நின்றுவிடவில்லை. நோய் நொடி முதலான துன்பங்கள் நீங்குவதற்காக பிரார்த்திக்கிறவன், பொருளை வேண்டி பிரார்த்தனை பண்ணுகிறவன் ஆகிய இரு சாராரை கூட சேர்த்து கொள்கிறார். இம்மாதிரி லௌகிக சௌகரியத்துக்காக வழிபடுகிறவர் கூட தன்னை பூஜிப்பதாக பகவான் ஒப்புக்கொள்கிறார். பகவானே ஒப்புக்கொண்ட விஷயத்தை நாம் ஆட்சேபிப்பதற்கில்லை. ஆனால் கீதா சாஸ்திரம் முதலிய எந்த ஞான நூலாகட்டும் சமய கிரந்தமாகட்டும் இகலோக சௌக்கியங்களை தள்ளிவிட்டு சாஸ்வதமான பேரின்பத்தை தான் நாட வேண்டும் என்பதை லட்சியமாக வலியுறுத்துகின்றன. அப்படியானால் பகவானே முரண்பட பேசுகிறாரா? அப்படி அர்த்தமில்லை. லௌகீக காரியங்களை எடுத்த எடுப்பில் யாராலும் விட்டுவிட முடிகிறதில்லை. ஆனாலும் இந்த நிலையில் இருக்கிற போது கூட எல்லாம் நம்மாலேயே முடியும், நாமே நினைத்ததெல்லாம் நாமே ராஜாவாக நடத்தி கொள்ள முடியும் என்று நினைத்து விடாமல், நமக்கு மேலே ஒரு மகாசக்தி இருக்கிறது, அதற்கு சக்தி இருப்பதோடு கருணையும் இருக்கிறது, நாம் தழைத்து வேண்டினால் அது அனுகிரகம் பண்ணும் என்கிற நம்பிக்கை இருந்தால் அது விசேஷம்தானே. பணம் வேண்டும், வீடு வேண்டும், பதவி வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்தனை செய்கிற போது கூட இப்படி ஒரு மகாசக்தியிடம் நம்பிக்கை வைத்து அதனிடம் நம் அகங்காரத்தை எல்லாம் தாழ்த்தி கொண்டு நிற்கிறோம் அல்லவா? அந்த மட்டில் இது நாஸ்திகத்தை விட எத்தனையோ ஸ்லாக்கியம்தானே. முதலில் ஏதேதோ வஸ்துகளுக்காக பகவானிடம் போகிறோம், பூஜை, ஆலய தரிசனம், ஸ்தோத்திரம், ஜபம் என்று செய்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக இதுகளிலெல்லாம் பிடிப்பு உண்டாக உண்டாக மஸ்திர வஸ்துகளில் பிடிப்பு குறைகிறது. கடைசியில் பகவானுக்காகவே பகவானை பக்தி பண்ண வேண்டும் என்கிற ருச்சி பிறக்கிறது. அதனால்தான் லக்ஷ்மி கடாட்சத்தை விரும்பியே பக்தி செய்துகிறவர்களை கூட அர்த்தார்த்தி என்று தனியாக சொல்லி தன்னை பூஜிப்பவனாக பகவான் ஒப்புக்கொள்கிறார். ஆசைக்கோர் அளவில்லை என்கிறார்கள். முக்கியமாக செல்வம் வேண்டும் என்கிற ஆசைக்கு எல்லையே இல்லாமல் போய்விடுகிறது. இதனால்தான் அனர்த்தம் எல்லாம் வந்து விடுகிறது. ஞானம் வேண்டும், குணம் வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்திக்கிறவர்கள் எங்கேயாவது துர்லபமாக இருப்பார்களோ என்னவோ. லக்ஷ்மி கடாட்சத்திற்கு மட்டும் பிரார்த்திக்காதவர்கள் இல்லவே இல்லை. இதிலே எந்த கோடீஸ்வரனுக்காவது திருப்தி வந்திருக்குமா என்றால் அதையும் காணோம்.
சௌக்கிய அனுபோகம் அதிகமாக ஆக ஞானம் வேண்டும் என்ற எண்ணம் குறைந்து கொண்டே போகிறது. இதனால்தான் லக்ஷ்மி இருக்கிற இடத்தில் சரஸ்வதி இருப்பதில்லை என்று பொதுவில் ஒரு வசனம் வந்துவிட்டது. இதற்கு வேடிக்கையாக ஒரு காரணம் தோன்றுகிறது. சாதாரணமாக மாமியாரும் மாட்டுப் பொண்ணும் ஒரே இடத்தில் ஒத்து இருக்க மாட்டார்கள். மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் தகப்பனாரும் பிள்ளையும் ஆகிறார்கள் என்றால் அப்போது மகாலட்சுமியும் சரஸ்வதியும் மாமியார் மாட்டுப் பொண்ணு ஆகிறார்கள் அல்லவா? இவர்கள் சேர்ந்து சௌஜன்யமாக இருக்க மாட்டார்களே. அதனால்தான் பொதுவில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிற இடத்தில் சரஸ்வதி கடாட்சம் இருப்பதில்லை. அல்லது இதையே நல்லபடியாக சொல்லலாம், மாமியாரிடம் உள்ள மகா மரியாதை காரணமாகவே அவள் இருக்கிற இடத்தில் தான் முந்திரி கொட்டை மாதிரி தெரியக்கூடாது என்று சரஸ்வதி ஒதுங்கி போவதாகவும் சொல்லலாம். இதெல்லாம் வேடிக்கையாக சொல்கிற பேச்சு. வாஸ்தவத்தில் இருக்கிறது ஒரு பராசக்தி தான். அவள்தான் எந்தெந்த சமயத்தில் எந்தெந்த விதமாக அனுகிரகம் செய்து பக்குவத்தை தர வேண்டுமோ அப்படி செய்வதற்காக மகாலட்சுமியாக, சரஸ்வதியாக, ஞானாம்பிகையாக வருகிறாள். ஏதோ ஒரு ரூபத்தில் பக்தி என்று வைத்துவிட்டால் போதும், அப்புறம் நடக்க வேண்டியதை அவளே பார்த்து கொள்வாள். இந்த பக்தி தான் நமக்கு பெரிய செல்வம், அதுவே பெரிய லக்ஷ்மி. பக்தியே பெரிய லக்ஷ்மி என்ற இந்த அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.